தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
நான் என் வாழ்க்கையை நினச்சி ஒன்றும் கவலைப்படலாத்தா. அப்புறம் இல்லை, என்னோட பிடிவாதத்தால் என் தம்பியும் அவன் ஆசைப்பட்ட பொண்ணை கட்டிக்க முடியாமல் போச்சேன்னு அதை நினச்சி தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். யாத்தே பாப்பா, டேய் நீ என்ன சொல்கிற? நான் பண்ண தப்ப சொல்கிறேன். என்னத்தே, எல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. என் தம்பி நல்லா போக வச்சுக்கிட்டு இருக்கான், அதுவா ஒன்றும் நல்லா போகலை. பாப்பா டேய் நீ என்னடா சொல்கிற? உன் பேரன் சின்ன வயசுல இருந்து ஒரு பிள்ளைய மனசுல நினச்சிக்கிட்டு அவளுக்காகவே இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தான்ல. ஆமா பாப்பா, அதான் முடிஞ்சு போச்சு இல்லடா. அதுவா ஒன்றும் முடிஞ்சு போகலை, உன் பேரன் தான் முடிச்சு வச்சிருக்கான். சரிதா, அதான் முடிச்சு வச்சுட்டான்ல, இன்னும் என்ன? இன்னும் என்னவா? நடந்தது தான் உனக்கு தெரியும்ல ஆத்தா. ஆமா தெரியும். மலரோட அண்ணன் மேலே நீ ஆசைப்பட்டு கட்டுனா அவரை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்ன. உன் தம்பியும் உங்கள் ஐயாவும் கொண்டு வந்த மாப்பிள்ளைங்க எல்லாரையும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த மாப்பிள்ளையை தான் கட்டுவேன்னு சொன்னேன். அதையாவது வீட்டில் சொன்னையா? மறைச்சு மறைச்சு வச்சிருந்த. உன் தம்பியாக தான் கண்டுபிடிச்சு சரின்னு அந்த மாப்பிள்ளைய போய் விசாரிச்சு நல்ல மாப்பிள்ளையா தான் இருக்காரு பாப்போன்னு முடிவெடுத்தான். அவங்களும் சம்மதம் சொல்லி பொண்ணு பார்க்க வந்தாங்க. எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பொண்ணு நீங்கள் எடுத்தா தான் உங்கள் வீட்டு பொண்ணை நாங்கள் எடுப்போம்னு கண்டிஷன் போட்டாங்க. உன் தம்பியும் உனக்கு கல்யாணம் நடக்கணும், நீ ஆசைப்பட்ட மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக அவன் இத்தனை வருஷமா மனசில் நினச்சிக்கிட்டு இருந்த பிள்ளைய விட்டுட்டு மலர கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எல்லாம் தெரியும் தா. சரி, எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுல்ல, இனிமேல் என்ன இருக்கு? அவங்க ரெண்டு பேரும் இப்ப நல்லா தானே இருக்காங்க. உனக்காக தான் காதலை விட்டு கொடுத்துட்டு மலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால உன் தம்பி ஒன்றும் கெட்டு போயிடலையே. மலரும் அவனும் சந்தோஷமா தானே தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே சந்தோஷமா இருக்காங்களா இல்லை சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளியே காட்டிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. தான் நல்லா இருக்கிற மாதிரியும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் காட்டிக்கிட்டு மற்றவங்க கண்ணை கட்டுறதுல உன் பேரை ரொம்ப கெட்டிக்காரேன்னு உனக்கு தெரியாதா? இல்லத்தா பாப்பா, அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு வேணா அதை புரிஞ்சுக்கிட்ட தெரியாமல் இருக்கலாம். என் வயசுக்கும் அனுபவத்துக்கும் எனக்கு நல்லா புரியுது. என் பேரனும் பேத்தியும் நல்லா சந்தோஷமாத்தான் இருக்காங்க. நீ சொல்கிறபடியே வச்சுக்கிட்டாலும் அவங்க சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் என்ன, இப்போ எதுக்கு எல்லாரும் கோயிலுக்கு சந்தோஷமா கிளம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீ உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, இதுக்கு தான் அன்னைக்கு அங்கேருந்து சண்டை போட்டு வந்ததுல இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தியா? நான் கூட உன் புருஷனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் உம்முன்னு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
பாப்பா, எல்லாரும் ஒரு நல்ல காரியத்துக்காக சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்கிற நேரத்தில் நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு எதுக்கு தான் உட்காந்துருக்க? அப்படி என்ன தான் ஆனது இப்போ திடீர்னு? மத்தியானம் காயத்ரி வந்திருந்தா. காயத்ரியா? அந்த பிள்ளை எதுக்கு இங்கே வந்தது? வந்து எதுவும் பிரச்சனை பண்ணாளா? இல்லை, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் பண்ணலை. அப்புறம் எதுக்கு வந்தா? மாமா, மாமா, அக்கா, அக்கா, மாமா, மைனி. காயத்ரி, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? மாமா வீட்டில் இல்லையா? இல்லை. அக்காவும் இல்லையா? இல்லை. இப்போ எதுக்கு நீ இங்கே வந்திருக்க? வாசல்ல மாமாவோட பைக் நிற்கிது. அவங்க ரெண்டு பேரும் ஒரு வேலையா வெளியே போயிருக்காங்க. நீ இப்போ எதுக்கு வந்திருக்க அதை சொல்லு. மைனி, என் மேலே கோவமா இருக்கீங்கன்னு புரியுது. நான் எதுவும் பிரச்சனை பண்ண வரல. பிரச்சனை பண்ண வரலன்னா உனக்கு இங்கே வேற என்ன வேலை? மைனி, நடந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் இன்னும் மறக்கலன்னு தெரியுது. என் மேலே கோவமா இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை மைனி. நான் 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 பண்ண தப்பை புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு மாமா பேசுனதை கேட்டு எனக்கே நான் பண்ணதெல்லாம் எவ்வளோ அசிங்கமான விஷயம்னு புரிஞ்சிருச்சு. எங்கள் அப்பாவையே என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மாமா சொன்னதும் தான் நான் பண்ண தப்பு எனக்கு புரிஞ்சது. சரி, இப்போ அதுக்கு என்ன? அதான் முடிஞ்சு போச்சு இல்லை, விடு. வா உட்காரு, டீ எடுத்துட்டு வரட்டா? இல்லை, நான் மாமாவை பார்த்து ஒரு விஷயம் கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன என்ன கேட்கணும்? நான் விவரம் தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். மாமாவை முதல் தடவை அங்கே ஆச்சி வீட்டில் வச்சு பார்த்ததும் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளைன்ட்டு பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் போக போக அவர் அக்கா கிட்ட பாசமாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கும் இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு தோணுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக இந்த மாதிரி மாப்பிள்ளை எதுக்கு, இவரையே கட்டிக்கிட்டா என்னன்னு தோணுச்சு. நம்ம ஊரில் அது ஒன்றும் புதுசு இல்லையே, அதான் அப்படி ஆசைப்பட்டுட்டேன். எப்பவும் நான் கேட்டால் எதுனாலும் வாங்கி கொடுக்குற அம்மா அப்பா அண்ணனுங்க மாமாவையும் எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன். இந்த விஷயத்துல நான் கேள்விப்பட்ட மற்ற ஆம்பளைங்க மாதிரி மாமாவும் இந்த விஷயத்துக்கு சரின்னு சொல்லிடுவாருன்னு நினச்சேன். ஆனால் நான் பண்ணது தப்புன்னு மாமா எனக்கு புரிய வச்சுட்டாரு. முதல்ல எனக்கு ரொம்ப கோபம் ஆத்திரம் எல்லாம் இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு யோசிக்க யோசிக்க நான் பண்ண தப்பெல்லாம் எனக்கு புரிஞ்சது. அதை புரிய வச்ச மாமா மேலே எனக்கு மரியாதையும் வந்தது. சரி, ஆனா இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட விஷயத்துல மாமா மேல இருக்கிற மரியாதையை போயிடுச்சு. எனக்கு கோவமா வருது. அதான் மாமாவை பார்த்து நாலு வார்த்தை கேட்டுட்டு போலான்னு வந்தேன். இப்போ நீ இப்படி வருத்தப்பட்டு பேசுற அளவுக்கு என்ன நடந்தது? என் தம்பி அப்படி என்ன பண்ணான்? அன்னைக்கு நம்ம வீட்டில் வச்சு நம்ம எல்லாரும் பேசின விஷயத்த மாமா வெளியே சொல்லிட்டாரு. வெளியே சொல்லிட்டானா? ஏன் தம்பியா? இருக்கவே இருக்காது. இல்லை மைனி, இந்த விஷயம் யார் யாருக்கு தெரியும்? என் அம்மா அப்பாவுக்கு. அவங்க கண்டிப்பாக தான் பொண்ணை பற்றி இப்படியெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் என் அண்ணனுங்களுக்கு, அவங்களும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என் மேலே ரொம்ப பாசம். அதுக்கடுத்து இந்த விஷயம் தெரிஞ்சது அக்கா, நீங்க, மாமா. அக்கா கண்டிப்பாக சொல்ல மாட்டா, நீங்களும் சொல்ல மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். இந்த மாமா மட்டும்தான் மிச்சம் இருக்காரு. ஆனால் அவர் மூலமாக தான் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன்.
என் தம்பி அந்த மாதிரி ஒரு வேலையை என்னைக்கும் பண்ண மாட்டான். நான் அடிச்சு சொல்லுவேன், எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன். என் தம்பி அந்த மாதிரி ஒரு விஷயத்த என்னைக்குமே பண்ண மாட்டான். அந்த மாதிரி ஒரு புத்தி இருந்தா அவன் உன்னையவே கல்யாணம் பண்ணி இருந்திருப்பானே. எதுக்காக இத்தனை பேர்கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கிக்கிட்டு உனக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணி உன் மனசை மாற்றணும்?
அப்படின்னா மாமா சொல்லலைன்னா சொல்றீங்க?
கண்டிப்பா.
அப்புறம் எப்படி இந்த விஷயம் வெளியே போயிருக்கோம்?
அது எனக்கு தெரியல. ஆனால் பாரு காயத்ரி, எங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளியே சொல்லி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அசிங்கப்படுத்தணும்னு எங்கள் வீட்டில் யாருமே நினைக்க மாட்டோம்.
ஆனா என்கிட்ட இந்த விஷயத்த கேட்டவங்க மாமா தான் சொன்னதா சொன்னாங்க.
உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னது யாருன்னு சொல்லு. அப்போ இந்த விஷயத்தை வெளியே பரப்புனது யாருன்னு நான் சொல்கிறேன்.
அது இல்லை மைனி, உங்க வீட்டில் இருக்கிறவங்க மேலே நீங்கள் நிறைய நம்பிக்கை வச்சிருக்கீங்க. அதை நான் கெடுத்ததா இருக்க வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும். ஆனா இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி வெளியே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லிருங்க மைனி.
உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னது யாருன்னு சொல்லு. நீ சொல்கிறத பார்த்தா எங்கள் வீட்டு ஆளுங்க தான் சொன்ன மாதிரி சொல்கிற.
அதை விடுங்க மைனி. இனிமேல் யார்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிருங்க மைனி. அது மட்டும் போதும். ஏன்னா அன்னைக்கு வீட்டில் வச்சு பேசுனதெல்லாம் வெளியே தெரிஞ்சா எனக்கு தான் ரொம்ப அசிங்கம். அதெல்லாம் அசிங்கம்னு முதல்ல எனக்கு தெரியலை, இப்போதான் புரியுது. அந்த அளவுக்கு மாமா மேலே நான் வச்சிருந்த கண்மூடித்தனமான காதல் என்னை எதையும் யோசிக்க விடாமல் பண்ணிடுச்சு. ஆனால் இப்போ இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாமாவை மறந்துட்டு அக்காவுக்கும் மாமாவுக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காம அம்மா அப்பா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்காவது சந்தோஷத்தை கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் மைனி. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்பாவை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன், என்னையவும் நானே ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டேன். இனி அதை என்ன செஞ்சு சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. அதான் அப்பாவுக்காவது சந்தோஷத்தை கொடுக்கலான்னு அப்பா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயமெல்லாம் வெளியே தெரிஞ்சா கண்டிப்பாக யாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. அதனால ப்ளீஸ் மைனி, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன்.
காயத்ரி பேசுனதை கேட்டதுலேருந்து என் மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத கவலை. அந்த பிள்ளையாத்தே அப்படி பேசுனது பரவாயில்லையே, நல்ல பிள்ளையாத்தான் இருக்கா. ஏதோ வயசு கோளாறு, கொஞ்சம் விவரம் தெரியாம தடுமாறிட்டா. பரவாயில்ல, இப்ப புரிஞ்சுக்கிட்டால. சரி விடு, அதுக்காக நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அதான் அந்த பிள்ளையே மனசு மாறிடுச்சுல்ல. நியாயமா அந்த பிள்ளை பேசுனதை கேட்டு நீ சந்தோஷம் தானே படணும். அந்த பிள்ளையால இனிமேல உன் தம்பிக்கும் உன் பிரச்சனை இல்லை, உன் நாத்தனாருக்கும் பிரச்சனை இல்லை. நியாயமா இந்த சூழ்நிலையில அவ பேசுனதை கேட்டு எனக்கு சந்தோஷம்தான் வந்திருக்கணும். ஆனா வரல. ஏன் தா? ஏன்னா என் தம்பி இத்தனை நாள் யாருக்காக காத்திருந்தானோ அந்த பொண்ணு அந்த காயத்ரி தான் ஆத்தா.
பாப்பா டே, என்னடா சொல்ற? ஆமா ஆத்தா, ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் அந்த பிள்ளைக்காகவே அவன் காத்துக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவான்னு. அவ அவ என் தம்பிக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருந்திருக்கா. அவளும் என் தம்பி மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கா. மலரை கல்யாணம் பண்ண சொல்லி எல்லாரும் கட்டாயப்படுத்தாம இருந்திருந்தா இந்நேரம் என் தம்பிக்கு அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருந்திருக்கும். அவளுக்கும் என் தம்பியை பிடிச்சிருக்கு. என் தம்பியும் அவளுக்காகத்தான் வாழ்க்கை முழுக்க காத்திருந்தான். இப்ப எல்லாமே போச்சு. என் தம்பி அந்த பிள்ளைய கண்டிப்பா மறந்திருக்கவே மாட்டான். அவனால மறக்கவும் முடியாது. மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல வச்சு வச்சு தினமும் அதை நினைச்சு நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த பிள்ளையும் இவனை நினைச்சு ஆசைப்பட்டு கடைசியில் அது தப்பா முடிஞ்சிருச்சு. என் தம்பி அந்த பிள்ளைய கண்டிப்பா மறந்திருக்கவே மாட்டான். அவனால மறக்கவும் முடியாது. மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல வச்சு வச்சு தினமும் அதை நினைச்சு நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த பிள்ளையும் இவனை நினைச்சு ஆசைப்பட்டு கடைசியில் அது தப்பா முடிஞ்சிருச்சு. இப்ப நான் என் தம்பியை நினைச்சு வருத்தப்படுறதா, இல்ல அந்த காயத்ரியை நினைச்சு வருத்தப்படுறதா, இல்ல மலரை நினைச்சு வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல ஆத்தா. கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. என்ன செய்யறதுன்னு திகையாம உட்காந்துருக்கேன். ஏத்தே, என் பேரன் அந்த பிள்ளைக்காக இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தானே தா, அப்பெல்லாம் தெரியாம இப்ப எப்படி காயத்ரி தான் அந்த பிள்ளைன்னு தெரிஞ்சது உனக்கு? தம்பிக்கும் அந்த பிள்ளைக்கும் ஒரு குதிரை பொம்மை வாங்கி கொடுத்தமே, ஞாபகம் இருக்கா உனக்கு? ஆமா, பெசலா செய்ய சொல்லி வாங்கணும். ஜோடி குதிரை. அதுல ஒரு குதிரையை தானே உன் தம்பி பத்திரமா இத்தனை வருஷமா வச்சு அப்பப்ப எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். இன்னொரு குதிரையை அந்த பிள்ளை தானே கொண்டு போனது. அந்த குதிரை காயத்ரி கிட்ட தான் இருக்கு. அன்னைக்கு காயத்ரி வீட்டில் அந்த குதிரையை நான் பார்த்தேன். அதை பற்றி என்ன ஏதுன்னு விவரம் கேட்டப்போ காயத்ரி அம்மா தான் எல்லாத்தையும் சொன்னாங்க. சின்ன வயசுல திருவிழாவுக்கு ஊருக்கு வந்த விஷயத்தை எல்லாம் சொன்னாங்க. இந்த விஷயம் காயத்ரிக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அதை பற்றி நான் கேட்கும்போது அவளும் அங்கே தான் இருந்தா. அவளுக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, ஞாபகம் இல்லாதது ஞாபகம் இல்லாமலே போகட்டும், அதை அப்படியே விட்டுரு. ஆமாம், இந்த விஷயம் உன் தம்பிக்கு தெரியுமா? தெரியும்.
காயத்ரி வீட்டில் அந்த குதிரையை பார்த்து அவங்கக்கிட்ட விவரத்தை கேட்டதுமே தம்பிக்கிட்ட அதை பற்றி சொல்லிட்டேன். என்ன சொன்னான்? விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அதை தவிர வேற ஒன்றும் பேசலை. சரி அப்படின்னா விடு, அவன் பார்த்துக்கிடுவான். நீ இப்படி அழுதுகிட்டே உக்காந்துருக்காத, கண்ணத்தோட போய் முகத்தை கழுவிட்டு கொஞ்சம் பவுடர் போட்டு பொட்டை வச்சுட்டு கிளம்பு. நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி ஒரு பிரயோசனமும் இல்லை. விடு, நடக்கிறது நடக்கிறது போல நடக்கட்டும். அத்தைக்கு பால் பாயசம் வச்சு கொடுத்துட்டு வரேன்ட்டு மலர் பஞ்சு வீடு வரைக்கும் போயிருக்கா. அவ வந்து நீ அழுகிறத பார்த்தான்னா என்ன ஏதுன்னு கேட்பா. பதில் சொல்ல முடியாது அந்த பிள்ளைக்கு. போ, போய் ரெடி ஆகு. எல்லாரும் கிளம்பியாச்சுதா, சொல்றத கேளு, கிளம்பி ரெடி ஆகு. ம், மனசை தைரியமாக வச்சுக்கோ. எல்லாத்தையும் ஆத்தா மீனாட்சி காலடியில் போட்டுட்டு நடக்கிறதெல்லாம் அவ பொறுப்புன்னு விட்டுரு. வா, கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஓடியா ஓடியா எந்திரி. நீ போ, வரேன். உன் தம்பி உன்னைய தான் கேட்பான், எந்திரி வா. சரி வரேன் போ, முகத்தை கழுவிட்டு வரேன் போ. சீக்கிரம் வந்து சேரு. உன் தம்பி கேட்குற கேள்விக்கு என்னையால் பதில் சொல்ல முடியாது.
விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.
மலர், நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 மாசம் இருக்குமா? அதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துல இருந்து உங்களை எனக்கு தெரியுமா? அப்போல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க கோவப்பட்டு பார்த்திருக்கேன், முறைச்சு பார்த்திருக்கேன், சிரிச்சு பார்த்திருக்கேன். ஆனா அழுது மட்டும் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்டது கிரேட் மலர்விழி இன்னைக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிருக்காங்கன்னா அந்த பெருமை இந்த கருப்பனுக்கு தான்.
கண்ணங்களில் கண்ணீர் வந்து உன் பெயரை எழுதுதே, முத்தமிட்டு உதடுகள் உலருதே.
நீங்க சொன்னது உண்மைதான் பார்ட்னர். நான் இது வரைக்கும் யாருக்காக அழுததில்லை. முதல் தடவை உங்களுக்காகத்தான் அழுது, இப்பவும் அழுதுட்டு இருக்கேன். என்ன அழ வச்சது நீங்க மட்டும்தான் பார்ட்னர்.
நான் என்னை காணாமல் தினம் உன்னை தேடினேன், என் கண்ணீர் நமக்காக ஒரு மாலை சூடினேன்.
ஆனா உங்க மனசுல இப்படி ஒண்ணு இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு பார்ட்னர். நீங்க சொன்ன மாதிரி 3 மாசம் தான் ஆகுது, அதுக்கே நான் உங்களுக்காக அழுதுருக்கேன்னா அப்ப நீங்க எவ்வளவு அழுதுருப்பீங்க பார்ட்னர்? என்ன கட்டாயப்படுத்தி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு எவ்வளவு அழுதுருப்பீங்க பார்ட்னர்? கை கட்டின தூரத்துல இருந்தும் உங்களோட காதல் என்னால உங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சா பார்ட்னர்? என்னால எல்லாருக்குமே எப்பவுமே பிரச்சனை தான் வரும்னு எங்க அண்ணன்லாம் சொல்லுவாங்க. நீங்க மட்டும்தான் அதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு நான் பிரச்சனை தானே பார்ட்னர் கொடுத்துருக்கேன். உங்க வாழ்க்கையவே அழிச்சிட்டேன் பார்ட்னர். நான் இப்ப என்ன பண்ணுவேன் பார்ட்னர்? என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.
அதோய், உட்கார்றதுக்கு எல்லாருக்கும் இடம் வசதியா இருக்கா?
ஆ இருக்கியா?
இடம் பத்தலைன்னா சொல்லு, தம்பியை கார் ஓட்ட சொல்லிட்டு நானும் மலரும் வேணா பைக்ல வர்றோம்.
இல்லைப்பா, இருக்கு இருக்கு.
ஐயாவை போட்டு நெருக்காத, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஆ சரியா.
அக்கா ஏன் உம்முன்னு உட்காந்துருக்கா?
அவளுக்கு தலை வலிக்குதாமியா.
அக்கா மாத்திரை எடுத்துட்டு வரட்டா?
ஐயா.
ஆ பெரியம்மா, நீங்க கொண்டு வந்து வச்சது எல்லாத்தையும் கார்ல பின்னாடி ஏத்திட்டேன். நீங்க ஆத்தா கிட்ட உட்காந்துக்கிறீங்களா?
ஆ சரியா.
மலர் எங்க பெரியம்மா? உங்க கூட தானே இருந்தாங்க, கூட்டிட்டு வருவீங்கன்னு பார்த்தேன், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க.
ஐயா பாயசத்தை இறக்கி வச்சுட்டு அப்பதே கிளம்பிட்டா இல்லையா?
அப்படியா? நான் உங்க கூட தான் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்லையா, அடுப்படியில் நின்னதுனால போய் முகத்தை கழுவிட்டு ரெடி ஆகிட்டு வரேன் சொல்லிட்டு போனா.
ஆ அந்த வந்துட்டாங்க பெரியம்மா.
மலரு, இந்த கூடையை மட்டும் மடியில் வச்சுக்கிறியா?
மலர், டேய் மலர். பெரியம்மா நீங்க சொன்னது அவங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன். கூட என்கிட்ட கொடுங்க, நான் முன்னாடி வச்சுக்கிறேன்.
ஐயா.
பெரியம்மா அவங்க நீங்க சொன்னதை கவனிக்காம வேற ஏதோ யோசனையில போறாங்க, ஒன்னும் நினைச்சுக்காதீங்க.
இல்லையா, புள்ள பால் பாயாசம் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த அரவிந்தன் பையன் தான் வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் எதுக்கு நீங்கள் வாரீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டான். அதான் பிள்ளை முகம் வாடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவன் அப்படி பேசுற வரைக்கும் நீங்க பாத்துக்கிட்டு சும்மாவா பெரியம்மா இருந்தீங்க?
அப்படியெல்லாம் பேசாதேன்னு சொன்னேன் அவன்கிட்ட. அவனை பற்றி உனக்கு தெரியாதா? மன்னிச்சிரியா பெரியம்மாவுக்காக.
ஆனா பெரியம்மா, மலர் அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் கிடையாதே. உடனே அரவிந்தனுக்கு பதிலுக்கு பதில் ஏதாவது கொடுத்துருப்பாங்களே.
ஆமாய்யா சொன்னான். வேணா நீங்களும் பதிலுக்கு எங்கள் வீட்டு அடுப்படியில் வந்து ஒரு நாள் சமைச்சுக்கோங்கன்னு சொன்னான். அதுக்கும் அரவிந்தன் ஏதோ திட்டுனான். நான் தான் குறுக்க புகுந்து சமாதானம் பண்ணேன். அதுக்கு மலர் பிள்ளை விடுங்கத்தே விடுங்கத்தே, உங்கள் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், நான் ஒன்றும் நினச்சிக்கிட மாட்டேன்னு சொன்னான். அப்போ அப்படி சொன்னாலும் அதுக்கப்புறம் அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டான்னு நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்த பிள்ளைய ஏன் வந்தான்னு கேட்டால் வருத்தம் இருக்கத்தானே செய்யும்.
சரி பெரியம்மா, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. உள்ள ஏறி உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன்.
பெரியம்மாவை மன்னிச்சிரியா?
சரிங்க பெரியம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க வாங்க ஏறுங்க. அக்கா, உனக்கு மாத்திரை எடுத்துட்டு வரவா?
ஆ இல்லை வேணாண்டா தம்பி, வா வந்து வண்டி எடு. பூஜை முடிகிற வரைக்கும் எல்லாரும் இங்கே இருந்தாங்க. பூஜை முடிஞ்சதும் சரி, இருந்த இடமும் தெரியல, போன தடமும் தெரியல, அம்பிட்டு போயிடும். ஏத்தே எங்கடா போனாங்க எல்லாரும்? இந்த தம்பி வந்துட்டான் பெரியம்மா.
பெரியம்மா எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல ஊத்தி எல்லாருக்கும் கொடுத்துடலாமா?
குடியா பிள்ளை குடு, நான் ஊற்றி எல்லாருக்கும் கொடுத்துட்றேன், நீ போய் அங்கே உட்காரு போ.
நான் ஹெல்ப் பண்றேன் பெரியம்மா. மத்தவங்க எல்லாம் எங்க இங்க தானே இருந்தாங்க?
அதைத்தான் நானும் காட்டிட்டு இருந்தேன். பூஜை முடிகிற வரைக்கும் நின்னாங்க. பூஜை முடிஞ்சதோ ஆளாளுக்கு போன இடம் தெரியல.
சரி, பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்க போயிருப்பாங்க, பார்த்துட்டு வரட்டும். அக்கா, உனக்கு தலைவலி இப்ப எப்படி இருக்கு?
அது கொஞ்சம் அப்படியே தான்டா இருக்கு, சரியா போயிடும்.
அங்க தெப்பக்குளத்துக்கு பக்கத்துல வேணா வந்து உட்காரு வா, கொஞ்சம் ஈரக்காத்து பட்டா தலைவலி குறையும். வரியா?
நான் அந்த பெரியம்மாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்துட்டு அப்புறமா வரேன், நீ போ.
ஆ பெரியம்மா, மலர் எங்க எங்கிட்டு போனாங்க?
ஐயா நான் தாம்பாளத்தட்டை வாங்கிட்டு வந்தா யாரையுமே காணும். யார் எங்கே போனான்னு நான் பார்க்கவே இல்லைப்பா.
சரி, கப்ப பிடிங்க, நான் போய் பாக்குறேன்.
சரி இருந்தா நீ முதல்ல குடிச்சிட்டு போ.
ஆ, நான் போய் மலர் எங்கன்னு பாத்துட்டு வரேன் பெரியம்மா. அம்மா, பாப்பாவை காணோம் இன்னும்.
ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேம்மான்ட்டு போனான். நேராக கோயிலுக்கே வந்துடுறேன்னு சொன்னான். ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இன்னும் வர காணும். பூஜையே முடிஞ்சிருச்சு, இன்னும் பாயாசம் தீர்றதுக்குள்ளே வந்தா சரி.
ஆமா, ஃபோன் எல்லாம் வேற கார்லயே இருக்கு, இல்லாட்டி ஃபோன் பண்ணியாவது கேட்கலாம். ஒருவேளை பாப்பா நம்ம இருக்கிற இடம் தெரியாம சுத்திட்டு இருக்கோம் என்னமோ.
இல்லையா ஃபோன் பேசும்போதே சொன்னேன், வந்தா நேராக சன்னதிக்கு வந்துரு, அங்கே தான் இருப்போன்னு. பாப்போம்யா, கொஞ்ச நேரம் பார்ப்போம், வரலன்னா வீட்டுக்கு போயிடுவோம், அவ்வளோதானே.
சரி பெரியம்மா, எல்லாருக்கும் ஊத்தி கொடுங்க. தாம்பாளத்தட்டு எடுத்துட்டு வரவா?
ஆ இருக்கு, இந்த வாழைப்பழம் எல்லாத்தையும் கீழே எடுத்து வச்சுட்டு அதிலே கொடுத்துட்டு அப்புறம் திரும்ப அதை எடுத்து வச்சுக்கிடலாம்.
சரி, அப்ப பாருங்க. அக்கா கூட இரு என்ன.
ஆ சரிடா. ஆத்தாளையும் காணும், ஐயாவையும் காணும், மாப்பிள்ளையும் காணும், பொண்ணையும் காணும். சரி இந்த பாயசத்தை ஊற்றுவோமாடா? ஆ ஊற்றுங்க பெரியம்மா, நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
அக்கா மலரக்கா, நீங்க இங்கேயா இருக்கீங்க? மாமா உங்களை தேடிட்டு இருக்காரு. அக்கா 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 அக்கா, என்ன காச்சு? அக்கா என்ன காச்சு? எதுக்கு அழுறீங்க? அக்கா எதுக்கு அழுறீங்க? அக்கா அக்கா மலரக்கா, அக்கா என்ன நிலா, என்ன எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? அது கண்ணில் என்னமோ விழுந்துருச்சு, காந்தது, கண்ணு கண்ணீரா வருது. நான் போய் இந்த வாட்டர் கேன்ல தண்ணி இருக்கு, எடுத்து முகத்தை தொடச்சிட்டு வரேன்.
ஏய் வெண்ணிலா, பெரியம்மா உன்னை கூப்பிட்டு இருக்காங்க, இங்க என்ன பண்ற? நிலா,
எம்கே எம்கே மலரக்கா அழுதுகிட்டு இருக்காங்க.
என்னது மைனி அழுதுட்டு இருக்காங்களா?
நான் பார்த்தேன்.
எதுக்கு, என்னாச்சு? சரி, அதுக்கு எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க?
அவங்க அழுததை பார்த்தது எனக்கு அழுக வந்துருச்சு.
ஐயய்ய.
எம்கே போய் என்னன்னு கேளுங்க, நான் கேட்டதுக்கு கண்ணில் என்னமோ விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஏய் ஆமா, கண்ணுல ஏதாவது விழுந்திருக்கும், அதனால கண்ணை கசக்கி இருப்பாங்க, கண்ணீர் வந்திருக்கும். அதை பார்த்துட்டு அழறாங்கன்னு நீ ஏன் நினைச்சிட்டு இருக்காத. ஏன் மைனியாச்சும் அழறதாவது, யாரையாவது அழ வைக்காம இருந்தா சரிதான்.
இல்ல நான் பார்த்தேன்.
இங்க பாரு வெண்ணிலா, அந்த ஸ்பேனரை பத்தி உனக்கு தெரியாது. அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் லேடி, அயன் லேடி. என் மைனி சொன்ன மாதிரி கண்ணுல ஏதாவது தூசு விழுந்திருக்கும்.
நம்ம கோயிலுக்குள்ள இருக்கோம், இங்க எப்படி கண்ணில் தூசி விழுகும்?
நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் என் மைனியை பத்தி எனக்கு நல்லா தெரியுமே. என் மைனியெல்லாம் சாதாரணமா அழாதே, யாரையாச்சும் அழ வச்சுதான் பழக்கம். இப்ப கூட பாரு, ஒன்னு அழ வச்சுட்டு போயிருச்சுல்ல. ஆனா நீ என்கிட்ட மட்டும் நல்லா எகிறு எகிர்னு எகிர்ற. உங்க அக்கா அழறத பார்த்த உடனே உனக்கு அழுக வந்துருச்சாக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப தைரியமானவங்க தான். எப்பவும் யார்கிட்டயாவது சண்டைக்கு தான் போய்கிட்டு இருப்பாங்களே தவிர அழுது நானும் பார்த்ததில்ல. இன்னைக்கு தான் முதல் தடவையா பார்த்தேன். பார்த்ததும் அழுக வந்துருச்சு எனக்கு.
ஐயய்ய, நீ இவ்வளோ சாஃப்டாலாம் இருக்கக்கூடாதுன்னு. சரி வா, என் அண்ணன் கிட்ட போய் சொல்லுவோம்.
ம்.
சரி சரி வா, அழாத என்ன.
மாமா கிட்ட போய் சொல்லி அக்கா கிட்ட என்னன்னு கேட்க சொல்லுவோம், வாங்க.
நட, எந்த பக்கம் போனாங்க?
இந்த இங்கிட்ட தான் போனாங்க, வாங்க, சீக்கிரம் வாங்க.
இவன் என்ன இப்படி இருக்கா?